அந்த ஊர்ல ஒரு ராஜா ஒரு பெரிய பாவத்தை செய்துவிட்டார் அந்த பாவம் போறதுக்காக ஒரு பரிகாரம் கேட்டார் அந்த முனிவர் சொன்னாரு நீ தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணுமாப்பா சரி சாமி சாப்பாடு போட்டா பாவம் போகுமா அங்க பாரு அந்த பந்தல் மேல ஒரு மணியை கட்டு அது கயிறெல்லாம் போடாத உயரமா கட்டு நல்ல அடியார் ஒருத்தர் சாப்பிட்டா அந்த மணி அடிக்கும் அப்படி அடிச்சா பாவம் போச்சு இவரும் தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு வடை பாயசம் போறாரு மணி அடிக்கல மனசு வந்து போச்சு சாப்பிடறவன் யாருமே யோகிதமா இல்லையே நல்ல அடியார் இல்லையே அந்த வழியா உண்மையான ஒரு தொண்டர் வந்தார் யாரு காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே அப்படின்னு சொன்னார் ஒரு மெய்த்தொண்டர் பட்டயணத்து சுவாமிகள் அப்படி ஓ பசி தாங்க முடியல அவரால் பதினாறாயிரம் கோடிக்கு அதிபதி அப்படி தங்க டம்ளரில் பசும்பால கறந்து தேன் முந்திரி பருப்பு பிசா பருப்பு பாதாம் பருப்பு எல்லாம் குங்கும பூலாம் போட்டு தங்க டம்ளர்ல அப்படியே சாப்பிட்டவர் மகான் வைரத்திலேயே மிதந்தவர் கடைசியில் பதினாறாயிரம் கோடியை ஒரு சொல்லுக்காக தூக்கி எறிஞ்சிட்டு வந்த பெரிய துறவி பட்டியத்து சுவாமி அவருக்கு பசி பாவம் பசி அந்த மேலப்பெருமளது வந்தாரு எல்லாருக்கும் சோறு செஞ்சுட்டு இருக்கிறான் உள்ள மாட்டேங்கிறான் யோ நீ யாரையா உள்ள போய் சாமியாரா போனா கூட நல்ல வஸ்திரம்லாம் கட்டிட்டு போகணும் நகரக்கண்டி ஏக்கர கண்டி எல்லாம் போட்டு அப்பதான் உள்ள விடுவாங்க இல்ல மாட்டாங்க இல்லையா சாப்பாடு கிடையாது போ போ உண்மையான துறவிய பசி வந்தா பத்தும் பறந்து சொல்லி அந்த சாப்பாடை வடிக்கிறாங்களே கஞ்சி அந்த காவா வழியா அப்படியே ஒடியாந்தது கால்வாய் வழியா பார்த்தாரு இனி பொறுக்க முடியாது அப்படின்னு அந்த ரெண்டு கையிலையும் அள்ளி அள்ளி கஞ்ச குடிச்சாரு பழங்க டம் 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 மணி அடிச்சது மன்னன் ஒடியாந்தா பாவம் போயிட்டு பாவம் போயிட்டு யார் சாப்பிட்டா இன்னும் சாப்பாடே போடல எஜமா அப்படின்னா சமயக்காரர் சாப்பாடு போடாம மணி எப்படியா அடிக்கும் யார் சாப்பிட்டான்னு பாருன்னாரு அங்க போனா கொள்ளையில ஒரு மெய் தொண்டர் கோவன தோட கையில இல்லாம அப்படியே ரெண்டு கையில அந்த அரிசி அந்த சோற்று கஞ்சியை மல்ல மல்ல குடித்து கொண்டே இருந்தான் அந்த மெய் தொண்டன் பட்டினத்து சுவாமி என்கிற மெய்த்தரை அடியார் தொண்டரை பார்த்து இட போடக்கூடாது தொண்டர்கள் எப்படி வேணாலும் வருவாங்க அவங்களுடைய மாண்பு தான் முக்கியம்